بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ரமதானுடைய மாதத்தில் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகள் என்ன என்பதை நாம் அறிவோம். அந்த வணக்க வழிபாடுகளில் மிக மிக முக்கியமான வணக்கம்தான் நோம்பு நோற்பது. இது மாத்திரம்தான் கட்டாய கடமை. ரமதானில் செய்ய வேண்டிய மற்ற வணக்க வழிபாடுகள் எல்லாமே வலியுறுத்தப்பட்டவை, சுன்னத்தான முஸ்தஹப்பான வணக்கங்கள். கட்டாய கடமை என்று சொன்னால் அது நோம்பு நோற்பது மாத்திரம்தான். இந்த நோன்பு என்பது பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு ஆண் பெண் மீது கட்டாய கடமை. முஸ்லிமாக இருக்கும், புத்தி சுவாதீனம் இருக்கும், பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு ஆண் பெண் மீது இது கட்டாய கடமை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பக்கரா அத்தியாயத்தின் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்திலே சொல்கிறான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹரா ஃபல்யசும். உங்களில் எவர் இந்த மாதத்தை, ரமதான் மாதத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்கட்டும். நூத்தி எண்பத்தி மூன்றாவது வசனத்தில், இந்த வசனத்துக்கு முன்பாக அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன்பு சென்ற மக்கள் மீது எப்படி நோன்பு விதிக்கப்பட்டிருந்ததோ அதேபோல் உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது கட்டாய கடமை. புத்தி சுவாதீனம் உள்ள பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் மீது. மக்கத்து வாழ்க்கையில் நோன்பு கடமையாக்கப்படவில்லை. மதீனா வந்த பிறகு, ஹிஜ்ரத்துக்கு பிறகு நபிகள் நாயகம் சஹாபாக்கள் மதீனா வந்தார்கள். மதீனா வந்த பிறகு இரண்டாம் வருடம் நோன்பு கடமையாக்கப்பட்டது.
இந்த கடமையான நோன்பை விடுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில பேருக்கு சலுகை வழங்கியிருக்கிறான். அந்த சலுகை உள்ளவர்கள் நோன்பை விடலாம். அந்த சலுகை இல்லை என்று சொன்னால் நோன்பு நோற்பது கட்டாய கடமை, வாஜிப். அந்த சலுகை இரண்டு வகைப்படும். ஒரு சலுகை ரமதான் மாதத்தில் நோன்பை விட்டுவிட்டு ரமதானுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலே பதினோரு மாதங்களிலே அடுத்த ரமதான் வருவதற்குள் விடுபட்ட அந்த நோன்புகளை கதா செய்வது, மீட்டெடுப்பது, இதுதான் சலுகை. ரமதானில் நோன்பு நோக்க முடியவில்லையா, விட்டுவிடுங்கள். ரமதானுக்கு பிறகு அடுத்த பதினோரு மாதங்களிலே அதை கதா செய்யுங்கள், பூர்த்தி செய்யுங்கள். தன்னுடைய வசதிக்கு ஏற்ப விட்டுவிட்டு, இல்லை ஒரேடியாக நம்முடைய இஷ்டம், அதை கதா செய்ய வேண்டும். இரண்டாவது விதமான சலுகைதான், ஒவ்வொரு நோன்புக்கு பதிலாக ஒருவேளை சாப்பாடு மிஸ்கீனுக்கு கொடுத்து அந்த கடமையை முடித்து விடுவது, நிறைவேற்றி விடுவது. இப்படி ஒருவேளை சாப்பாடு கொடுப்பதற்கு ஃபிதியா என்று பெயர். ஃபிதியா கொடுப்பது. இதில் முதலாவது சலுகை, நோன்பை விட்டுவிட்டு ரமதானிலே ரமதானுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் அதை பூர்த்தி செய்வது. இந்த சலுகை அல்லாஹ் யாருக்கு வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால், முதலாவதாக நோயாளிகள், தற்காலிக நோயாளிகள். தற்காலிகமாக ரமதான் மாதத்தில் சரியாக, அது ரமதான் மாதம் முழுவதும் இருக்கலாம், அல்லது ரமதானில் சில நாட்கள் இருக்கலாம், காய்ச்சல் ஏற்பட்டிருக்கிறது, அல்லது தலைவலி, அல்லது நோன்பு நோற்க முடியாத விதத்திலே வேறு ஏதாவது ஒரு நோய், அந்த நோயில் நோன்பு நோற்க முடியவில்லை என்று சொன்னால் அவர்கள் சலுகை பயன்படுத்திக் கொள்ளலாம். அது காய்ச்சலாக இருக்கட்டும், அல்லது வயிறு வலியாக இருக்கட்டும், அல்லது வேறு ஏதாவது ஒரு வியாதியாக இருக்கட்டும். அதில் குறிப்பாக மருந்து சாப்பிட வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்க தேவையான அந்த அளவுக்கு மாத்திரம் நோன்பை விட்டுவிட்டு விடுபட்ட நோன்புகளை ரமதானுக்கு பிறகு பூர்த்தி செய்ய வேண்டும். இரண்டாவதாக பிரயாணிகள், பயணத்தில் உள்ளவர்கள். பயணத்தின் பொழுது ஒன்று பயணம் வெகு தூரம் கிடையாது, அதேபோல் பயணம் சிரமமான பயணமும் இல்லை. சொகுசு வண்டியில் உதாரணத்திற்கு பய பயணிக்க போகிறோம். இப்படி இருக்க நோன்பு நோற்பது சிரமமாக இருக்காது என்று சொன்னால் நோன்பு விடுவதற்கு சலுகை உண்டு பயணம் என்கிற அடிப்படையில். இருந்தாலும் சிரமம் இல்லாமல் இருக்க நோன்பை வைத்து முடித்து விடுவது சிறந்தது. ஆனால் சலுகை பயன்படுத்திக் கொள்ளலாம். சரி, இரண்டு, பயணத்தில் நோன்பு வைத்தால் சிரமமாக இருக்குமோ என்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டால், ஒரு பயம் ஏற்பட்டால் அவர்கள் என்ன செய்யக்கூடாது? நோன்பு நோற்க கூடாது. அவர்களுக்காக நோன்பு நோற்பது மக்ரூ, விரும்பத்தக்க காரியம் அல்ல நோன்பு நோற்பது. நோன்பு வைத்து சிரமப்பட்டு பிறகு தேவைப்பட்டால் நோன்பை முறிப்பது, அப்படி செய்வதை விட நோன்பு இல்லாமலே கிளம்பலாம். எனவே அது மக்ரூ. சரி, மூன்றாவது நிலை என்ன? நிச்சயமாக நோன்பு வைத்தால் கண்டிப்பாக சிரமமாக தான் இருக்கும். சொல்ல போனால் நோன்பை தொடர முடியாது. இப்படி உறுதியாக தெரிந்தால் நோன்பு வைத்து கிளம்புவது ஹராம். நோன்பு வைக்கக்கூடாது, நோன்பு வைக்காமலே கிளம்ப வேண்டும் உறுதியாக தெரிந்தால். இப்படி பிரயாணிகளுக்கு, பயணிகளுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பை விட்டுவிட்டு பயணத்தின் காரணமாக எத்தனை நோன்புகள் விடுபட்டு போகிறதோ அது பிறகு வரக்கூடிய நாட்களிலே கதா செய்வதற்கான சலுகை உண்டு. மூன்றாவதாக அன்பானவர்களே, இரத்தப்போக்கு ஏற்படக்கூடிய பெண்கள், இவர்களுக்கு சலுகை என்று சொல்ல முடியாது. அவர்கள் விரும்பினாலும் நோன்பு நோற்க கூடாது. இரத்தப்போக்கு ஏற்பட்டுவிட்டால் நோன்பு நோற்பது கூடாது. எனவே எத்தனை நாட்கள் எத்தனை நோன்புகள் இரத்தப்போக்கு காரணமாக விடுபட்டு போகிறதோ அந்த நோன்பை, அது ஐந்து நோன்புகளாக இருக்கட்டும், ஏழாக இருக்கலாம், ஒன்பதாக இருக்கலாம், அது ரமதானுக்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலே பூர்த்தி செய்ய வேண்டும். பதினோரு மாதங்கள் நேரம் உண்டு. அடுத்த ரமதான் வருவதற்குள் கதா செய்து முடித்துவிட வேண்டும். எனவே இரத்தப்போக்குள்ள பெண்கள். அடுத்ததாக அன்பானவர்களே, பலவீனமான நிலையில் இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண்கள் அல்லது பாலூட்டும் பெண்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு நோற்பதில் அவர்களுக்கோ அவர்களுடைய குழந்தைக்கோ எந்தவித சிரமமும் இல்லை என்று சொன்னால் நோன்பு நோற்பது அவசியம். பலவீனமாக இருக்கிறார்கள், நோன்பு வைத்தால் அவர்களுக்கோ குழந்தைக்கோ சிரமம் என்று சொன்னால் கர்ப்பமாக இருக்கும் பொழுதும் நோன்பை விட்டுவிடலாம், பாலூட்டும் காலத்திலும் விட்டுவிடலாம். விடுபட்ட அந்த ரமதானுடைய நோன்புகளை அடுத்த பதினோரு மாதங்களிலே நோற்க வேண்டும்.
சரி, இதில் இப்போது நாம் சொன்ன இந்த சட்டத்தில் ஒரு சில விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது விஷயம், பிறகு வரக்கூடிய நாட்களில் கதா செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது நம்முடைய வசதிக்கு ஏற்ப விரும்பினால் தொடர்ந்து ஐந்து நோன்பு விடுபட்டு போனதா ஐந்து நோன்பு தொடர்ந்து வைக்கலாம். ஆனால் அப்படி வைக்க சிரமமாக இருந்தால் விட்டு விட்டு தன்னுடைய வசதிக்கு ஏற்ப வைக்கலாம். பதினோரு மாதங்கள் நேரம் உண்டு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கடைசி மாதத்திலே ஷாபான் மாதத்திலே தான் விடுபட்ட அந்த நோன்புகளை கதா செய்வார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பதினோரு மாதங்கள் நேரம் உண்டு. ஆனால் பதினோரு மாதங்களும் கடந்து விட்டன, அடுத்த ரமதானும் வந்துவிட்டது என்று சொன்னால் அவர்கள் அடுத்த ரமதானில் ரமதானுடைய அந்த ரமதானுடைய நோன்பை வைத்து அந்த ரமதான் போன பிறகு அந்த விடுபட்ட அந்த பழைய ரமதானுடைய நோன்புகளை அவசியம் வைக்க வேண்டும். அதே நேரத்தில் இவ்வளவு தாமதம் செய்ததற்கு ஒருவேளை சாப்பாடும் கொடுக்க வேண்டும். பத்து நோன்பு கதா என்று சொன்னால் பத்து நோன்பு பத்து வேளை சாப்பாடு. இது ஒரு வருடம் தாமதம் செய்து விட்டால் அடுத்த ரமதான் வரும் வரை. அதே போல கர்ப்பிணி பெண்கள் தொடர்பாக நாம் சொன்னோம். கர்ப்பிணி பெண்கள் கர்ப்பமாக இருக்கும் பொழுது ஒரு ரமதானுடைய நோன்பை விட்டுவிட்டு பாலூட்டும் காலத்திலும் பலவீனம் காரணமாக இன்னொரு ரமதானுடைய நோன்பை விட்டுவிட்டு இப்படி இரண்டு ரமதானுடைய நோன்புகள், மூன்று ரமதானுடைய நோன்புகள் என்று ஒரு பெண்ணுடைய பொறுப்பிலே இப்படி பல நோன்புகள் சேர்ந்து விட்டால் அவர்களுக்கு அது நிச்சயமாக சிரமமாக இருக்கும். சொல்லப்போனால் சாத்தியப்படாத ஒரு விஷயமாக கூட ஆகலாம் அவ்வளவு நோன்பு கதா செய்வது. எனவே அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த நோன்பை கதா செய்யாமல் எத்தனை நோன்புகள் மிஞ்சிருக்கிறதோ, அறுபது நோன்பு அல்லது மூன்று ரமதானுடைய நோன்பு, தொண்ணூறு நோன்பு, அத்தனை வேளை சாப்பாடு மிஸ்கீன்களுக்கு வெவ்வேறு மிஸ்கீனாக இருக்கட்டும் அல்லது ஒரே மிஸ்கீனுக்கு தினமும் கொடுப்பதாக இருக்கட்டும், இப்படி எவ்வளவு நோன்போ அத்தனை வேளை சாப்பாடு ஃபிதியா கொடுத்து அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். சரி, அடுத்ததாக அன்பானவர்களே, ஒவ்வொரு நோன்புக்கு பதிலாக ஒரு வேளை சாப்பாடு ஃபிதியா கொடுத்து தன்னுடைய கடமையை முடித்து விடுவது. இவர்களுக்கு கதா என்கிற ஒரு விஷயம் கிடையாது, சட்டம் கிடையாது. ஃபிதியா கொடுத்து தன்னுடைய கடமையை முடித்து விட வேண்டும். இந்த சலுகை யாருக்கு என்று சொன்னால் வயோதிகம் அடைந்த முதியவர்கள். வயோதிகம் அடைந்த எவ்வளவு பலவீனமாக இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களால் நோன்பு நோற்கவே முடியாது. அவர்கள் ஒரு ஒவ்வொரு நோன்புக்கு பதிலாக ஒரு வேளை சாப்பாடு. அதே போல்தான் இரண்டாவதாக தீராத நோய் உள்ளவர்கள், தீராத நோயாளிகள். குறிப்பாக எந்த நோய் என்று சொன்னால் எந்த நோயில் நோன்பு நோற்பது சாத்தியமில்லையோ அப்படிப்பட்ட நோயாளிகள், தீராத நோயாளிகள், அவர்களால் ரமதானிலும் முடியாது, ரமதானுக்கு பிறகும் முடியாது. ஆம், அல்லாஹ் நாடினால் இரண்டு மூன்று வருடங்களில் அந்த நோய் ஏதாவது குணமாகிவிட்டால் அல்லாஹுடைய கிருபையால் அடுத்தவர்கள் நோன்பு நோற்கட்டும். ஆனால் அந்த நேரத்தில் உள்ள சுச்சுவேஷன் படி அவர்களால் ரமதானிலும் முடியாது, ரமதானுக்கு பிறகு பதினோரு மாதங்களிலும் முடியாது என்று சொன்னால் அவர்கள் ஒவ்வொரு நோன்புக்கு பதிலாக ஒரு வேளை சாப்பாடு ஃபிதியா கொடுத்து தன்னுடைய கடமையை முடித்து விட வேண்டும். சரி, ஃபிதியா எப்படி கொடுப்பது? ஒருவேளை சாப்பாடு ஒரே மிஸ்கீனுக்கு தினமும் கொடுக்கலாம், அல்லது வெவ்வேறு மிஸ்கீன்களுக்கு ஒரே நேரத்தில் அறுபது பேர் முப்பது பேர் எத்தனை நோன்பு அத்தனை பேருக்கு ஒரே நேரத்தில் கொடுத்து விடலாம். ரமதான் மாதத்திலும் கொடுக்கலாம், இல்லையா ரமதானுக்கு பிறகு கூட கொடுக்கலாம். தன்னுடைய வசதிக்கு ஏற்ப நாம் இன்ஷா அல்லாஹ் செய்யலாம். இன்னொரு விஷயம் அன்பானவர்களே, நம்முடைய உறவினர் யாராவது இப்படி கதா நோன்புகள், முதலாவது சலுகை விஷயத்தில் நாம் சொன்னோமே, கதா நோன்புகள் அவர்களுடைய கடமையில் இருக்க, பொறுப்பில் இருக்க, அதை நோற்பதற்கு முன்பாகவே இறந்து விட்டால், ரமதானிலே உதாரணத்திற்கு ஒரு பெண்ணுக்கு ஏழு நோன்பு விடுபட்டு போய்விட்டது, ரமதானுக்கு பிறகு கதா செய்வதற்கு முன்பாகவே அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அதற்குரிய சட்டம் என்ன? நபிகள் நாயகம் சொல்கிறார்கள், மன் மாத வ அலைஹி சியாம் ஸாம அன்ஹு வலியுஹ். எவர் ஒருவர் கடமையான நோன்புகள், சில நோன்புகள் பொறுப்பில் இருக்க அதே நிலையில் இறந்து விடுகிறாரோ அவர் அவருடைய அந்த நோன்புகளை அவருடைய வலி வைக்க வேண்டும். வலி என்று சொன்னால் யார்? ஒருவருடைய தந்தை, பிள்ளைகள், சகோதரர்கள், இவர்களெல்லாம் வலி. பெரிய தந்தை, சிறிய தந்தை, தந்தை, பெரிய தந்தை, சிறிய தந்தை, அதேபோல் பிள்ளை அல்லது பேரன் இவர்கள், அதேபோல் சகோதர சகோதரர்கள், குறிப்பா ஆண்கள் அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இவர்கள் எல்லாமே வலிகள். எனவே வலி என்கிற இந்த லிஸ்டில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள், அவர்களில் யாராவது அல்லது எல்லோரும் பிரித்து பிரித்து கூட என்ன செய்யலாம், அந்த நோன்புகளை வைக்கலாம். சரி, ஏகப்பட்ட நோன்புகளை விட்டு போயிருக்கிறார்கள், வலிகளால் அதை வைக்க முடியாது என்று சொன்னால் அடுத்த ஆப்ஷன் என்ன? அந்த வலிகள் அத்தனை நோன்புகள் இறந்து போன அந்த உறவினருடைய ஒவ்வொரு நோன்புக்கு பதிலாக ஒரு ஃபிதியா கொடுத்து அந்த கடமையை நிறைவேற்றுவது என்பதையும் செய்ய வேண்டும். அந்த அளவிற்கு இறந்து போனாலும் இந்த நோன்பு மன்னிக்கப்படாது. வலிகள் வைக்க வேண்டும், அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். முதலாவது.